மோடி பிரதமராக பதவியேற்கும் திகதி மாற்றம், வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி எதிர்வரும் 9ஆம் தேதியன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக 6,12,970 வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் சந்திப்பை தொடர்ந்து நரேந்திர மோடியின் தலைமையில் புதிய ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தொடங்கியுள்ளன. டெல்லியில் நரேந்திர மோடி வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கவுள்ளார். ஏற்கனவே வரும் 8ஆம் தேதி மோடி பிரதமர் பதவியேற்பார் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பதவியேற்பு விழா 9ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அறைந்த காவலர் பணி இடைநீக்கம். இந்திய சண்டிகர் விமான நிலையத்தில் மண்டி மக்களவை உறுப்பினர் கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அறைந்த குற்றச்சாட்டின் பேரில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் பெண் காவலர் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வழக்கை மேலும் விசாரிக்க CISF அதிகாரிகள் குழு அமைக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக கங்கனா ரணாவத் டெல்லி வரவிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து காணொலி வெளியிட்டுள்ள கங்கனா ரணாவத் தான் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். சண்டிகர் விமான நிலையத்திற்கு கடந்த 6ஆம் தேதி நடிகை கங்கனா ரணாவத் வருகை தந்திருந்த நிலையில் அங்கிருந்த துணை ராணுவமான மத்திய தொழில் பாதுகாப்பு பெண் வீரர் ஒருவருக்கும் நடிகை கங்கனாவிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் முற்றியதில் நடிகையும் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினருமான கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அந்த பெண் அறைந்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த சம்பவம் பஞ்சாப் மாநிலம் சண்டிகர் விமான நிலையத்தில் சுமார் 3 மணியளவில் நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவராத நிலையில் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் இந்த தகவலை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. கங்கனா ரணாவத் துணை ராணுவ வீரர் இடையிலான மோதல் குறித்த தகவல்கள் இணையதளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் கங்கனா ரணாவத் தரப்பினர் இது பற்றி விளக்கம் அளிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தன்னை பெண் CISF காவலர் தாக்கியதாக கங்கனா ரணாவத் காணொலி ஒன்றின் பதிவில் கூறியுள்ளார். பெண் காவலர் தன்னை தாக்கி தகாத வார்த்தையால் பேசியதாக கூறியுள்ள கங்கனா ரணாவத் இதற்கான காரணத்தை கேட்டபோது அவர் விவசாயிகளின் போராட்டத்தை ஆதரிக்கிறேன் என பதில் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பஞ்சாபில் இத்தகைய தீவிரவாத போக்கு ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் நேரடியாக தலையிட்டுள்ள பிரித்தானியா, பழிவாங்குவதாக புதின் உறுதி. உக்ரைனுக்கு எதிரான தனது போரில் பிரித்தானியா நேரடியாக தலையிட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய விளாடிமிர் புதின் பழிவாங்குவது உறுதி என தெரிவித்துள்ளார். மேலும் பிரித்தானிய ஆயுதப்படைகள் ரஷ்ய இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகளை குறிவைப்பதாகவும் சர்வதேச பத்திரிகையொன்றிற்கு அளித்த நேர்காணலின் போது குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், ரஷ்யாவின் நிலைகளை குறிவைக்க அமெரிக்காவும் பிரான்சும் தனது ஆயுதப்படைகளை பயன்படுத்துகின்றது. ரஷ்யாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு அச்சுறுத்தலுக்கு இலக்கானால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவேன். உக்ரைன் வீரர்கள் தொடர்பில் தமக்கு தெரியும் என்றும் தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்தி அவர்களால் தனித்து தாக்குதல் தொடுக்க முடியாது. அதற்கான அடுத்தடுத்த நிலைகள் என்ன என்பது எமக்கு தெரியும். இதன் பின்னணியில் கண்டிப்பாக மேற்கத்திய நாடுகளின் ஈடுபாடு பதிவாகியுள்ளது. இந்த ஆயுதங்களை வழங்கியவர்களால் மட்டுமே அதற்கான வழிமுறைகளை உருவாக்க முடியும். ATACMS என்றால் அமெரிக்கா அதில் ஈடுபட்டிருக்கும் என்று, ஸ்டோம் ஷடோ என்றால் அதில் பிரித்தானியா ஈடுபட்டிருக்கும் என புதின் தெரிவித்துள்ளார். ஜோ பைடன் உக்ரைன் அதிபரிடம் பகிரங்கமாக மன்னிப்பு, வெளியான காரணம். உக்ரைன் அதிபரிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முதல் முறையாக பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியை பைடன் பாரிஸில் சந்தித்த போதே மன்னிப்பை கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கா ஏற்கனவே உக்ரைனுக்காக அனுமதித்த ராணுவ உதவி இன்னும் உக்ரைனுக்கு அனுப்பப்படாமை தொடர்பிலேயே இந்த மன்னிப்பை கோரியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கான $61 பில்லியன் ராணுவ உதவி பொதியை காங்கிரசின் பழமைவாத குடியரசுக் கட்சியினர் 6 மாதங்களாக நிறுத்தி வைத்துள்ளனர். இதற்காக தாம் மன்னிப்பை கோருவதாக பைடன் கூறியுள்ளார். இருப்பினும் அமெரிக்க மக்கள் தொடர்ந்தும் உக்ரைனுக்கு ஆதரவாகவே செயற்படுகிறார்கள். நாங்கள் தொடர்ந்தும் முழுமையாக உங்களுடன் இருக்கிறோம் என்றும் பைடன் ஜெலன்ஸ்கியிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தில் மூழ்கும் ஆஸ்திரேலியாவின் தலைநகர், அவசர நிலை அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் கனமழை காரணமாக பல பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழையால் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் தலைநகரான சிட்னியில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக பல தாழ்வான புறநகர் பகுதிகளில் மக்களை வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 13 பகுதிகளில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் உதவிக்காக 297 அழைப்புகள் விடுக்கப்பட்டதாகவும் அவசரகால அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை நியூ சவுத் வேல்ஸ் மாநில அவசர சேவைகள் பிரிவினரால் இன்று காலை வெளியிடப்பட்ட அறிவிப்பில் நகரின் வடமேற்கு புறநகர் பகுதிகளில் 10 அவசரகால வெளியேற்ற உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுமார் 5 மில்லியன் மக்கள் வசிக்கும் சிட்னி நகரின் வடமேற்கில் பாரிய வெள்ளம் ஏற்படக்கூடும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடொன்றின் பிரதமர் மீது நடுவீதியில் வைத்து தாக்குதல். டென்மார்க் பிரதமர் மெட்டே பிரெடெரிக்சன் மீது நபர் ஒருவர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவமானது நகர சதுக்கத்தின் கொப்பன்ஹேகன் வீதியில் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலிற்கான காரணம் குறித்து எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் தாக்குதலை மேற்கொண்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சந்தேக நபர் எதிர் திசையில் இருந்து வந்து முதுகில் பிடித்து பிரதமரை தள்ளினார். அவர் மீது விழுந்தார் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தினால் பிரதமர் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் நாம் நம்புகின்ற, குரல் கொடுக்கின்ற அனைத்திற்கும் எதிரான இழிவான செயல் இதுவென ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் உருசுலா வொன் டெர் லெயன் தெரிவித்துள்ளார். இதேவேளை டென்மார்க் ஐரோப்பிய தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்க மறுக்கும் அமெரிக்க அதிபர். சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கியதாக மகன் ஹண்டர் பைடன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டால் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பு வழங்கப் போவதில்லை என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். போதைப்பொருள் பழக்கத்தை மறைத்து கடந்த 2018ஆம் ஆண்டில் ஹண்டர் பைடன் துப்பாக்கி வாங்கியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அமெரிக்காவில் பொதுமக்கள் துப்பாக்கி வைத்துக் கொள்வதற்கு தாராளமான அனுமதி இருந்தாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள், போதைப்பொருள் பயன்படுத்தும் பழக்கம் இருப்பவர்களால் அதை வாங்க முடியாது. இந்த நிலையில் துப்பாக்கி வாங்குவதற்கான படிவத்தில் போதைப்பொருள் பழக்கம் கிடையாது என்று ஹண்டர் பைடன் பொய்யாக கூறியதாக அவர் மீது கடந்த சில நாட்களாக வழக்கு நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து ABC தொலைக்காட்சிக்கு ஜோ பைடன் அளித்த பேட்டியில், சட்டவிரோத துப்பாக்கி கொள்முதல் வழக்கில் அளிக்கப்படும் எந்த தீர்ப்பையும் ஏற்றுக்கொள்வேன். அந்த வழக்கில் ஹண்டர் பைடன் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டால் என் அதிபர் அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு பொது மன்னிப்பு வழங்க மாட்டேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆரம்பத்திலேயே ஆட்டம் காணும் மோடி அரசு, தாக்கு பிடிக்குமா சந்திரபாபு நாயுடு கூட்டணி? புதிய பிரதமராக நரேந்திர மோடி இன்று பதவியேற்பதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பதவியேற்பு 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சியின் நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்ட விதிமுறைகளின் அடிப்படையில் 7 அமைச்சரவை அமைச்சு பதவிகளையும் சபாநாயகர் பதவியையும் தெலுங்கு தேச கட்சி கோரியிருந்தது. மக்களவை தேர்தல் 543 மக்களவை தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி 292 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 234 இடங்களிலும் வென்றுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக தனித்து 240 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. இதனால் ஆட்சி அமைக்க தனி பெரும்பான்மை இல்லாத பாஜகவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த சந்திரபாபு நாயுடுவும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த நிதிஷ்குமாரும் ஆதரவு தருவதாக உறுதியளித்தனர். நேற்றிரவு தெலுங்கு தேசம் கட்சிக்கும் பாஜகவிற்கும் உடன்பாடு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பதவி பிரமாண நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு உடன் இணைந்திருங்கள்.